மக்களே வணக்கம், வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா மக்களே இங்கே பாருங்க.
ஜானர் பூச்சி பாருங்க கைஸ்.
மக்களே இங்கே பாருங்க, இன்றைக்கி நம்ம பழத்தை வச்சு சாப்பிட்லான் இருக்கோம். ஆமாம், உங்களுக்கு டிஷ்ஷு பண்ணி ரொம்ப பொழுது போனது தெரியும். அதனால தான் இன்றைக்கி பாருங்க நம்ம ட்ராகன் ஃபுட்ஸ் வாங்கியிருக்கிறோம். இது பேர் என்ன பழம் தெரியல, செரி பழம்னு நினைக்கிறேன். இது பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
செடி பழம் கேட்டாடு.
இது வந்து ப்ளம்ஸு.
கண்ணே விட முடியல, எனக்கு ரொம்ப வலிக்குது.
இது உங்களுக்கு எப்படி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குமா?
என்ன பண்ணுது? மத்தியானம் சாப்பிட்டேன்,
எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ செவ செவ செவன்னு இருக்குது பாருங்கள்.
என்னன்னு தெரியல.
வாங்க மக்களே, இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
டீ குடிச்சோம், டீயும் குடிக்கல இன்னும். வாந்தி வருது, தலை சுற்றுது, கை கால்லாம் வலிக்குது.
ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே இங்கே பாருங்கள், இதுதான் அந்த டிஷ்ஷு. பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்தோம். அது வித்தியாசமாக எல்லா பழம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். இது என்னென்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், செரி பழம் நினைக்கிறேன். இது பேர் தெரியல எனக்கு சரியாக, பேர் தெரியல. கரெக்டாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள் அந்த பழம் எப்படி, ஆனால் உள்ளே இருக்கிறது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது வந்து ப்ளம்ஸு, சாரி ப்ளம்ஸ் ஆகுது. இது என்ன ப்ளம்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஓகேண்ணா, கரெக்டாக இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க இதை நம்ம எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். மக்களே இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம ட்ராகன் ஃப்ரூட்ஸு வாங்கி வச்சுருக்கிறோம். இது என் பையனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு. வாங்க இதை அவனுக்கு கட் பண்ணி அவங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதை வந்து சென்டரில் அமுத்தி இப்போ தான் நானே ஒரு சாப்பிட்றேன். தப்பாக நினச்சிக்காங்க, இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை.
நான் இது வரைக்கும் சாப்பிட்டு நல்லா கைஸ்.
ஆமாம், இது ட்ராகன் ஃப்ரூட்ஸா என்னன்னு தெரியலையே. ட்ராகன் ஃப்ரூட்ஸா
அம்மா தான் பூச்சி.
என்னன்னு தெரியல. இது அப்படி தோலோட சாப்பிடணுமா? இங்கே போடு, டிவியில் போடுங்க பார்க்கலாம்.
தோலோட
எப்படின்னு தெரில மக்களே. தோல் எடுத்து சாப்பிடணுமா அது எனக்கு தெரியல.
தோல் எடுத்து சாப்பிடணும்.
எந்த பழம் நினைக்கிறேன். மக்களே பாருங்க, அறுத்து எப்படி இருக்குது பாருங்க, அழகா. கமெண்ட்ல சொல்லுங்க.
சூப்பராக இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அல்டிமேட்டாக இருக்கா?
புளிப்பாடும் நம்ம கலக்குறேன்.
இது அத்திப்பழம் நினைக்கிறேன்.
அத்தி பழம் இல்ல, ஜானன் பூச்சி.
இந்த கள்ளி செடியில வர்ற பழம், கள்ளிப்பழம்.
சூப்பராக இருக்குது.
செம்ம செம்ம
இதாடா டிராகன் ஃப்ரூட்ஸு நல்லா இருக்கா?
அல்டிமேட் இருக்கு, அல்டிமேட் கைஸ்.
ஓகே ஓகே மக்களே, அடுத்தது இது செரி பழம்னு நினைக்கிறேன். இது என்னென்னு கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு சரியாக தெரில. வாங்க இதை அறுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சென்டரில் இப்படி அமுத்துனா கையிலே இப்படி பண்ணால் வந்துடும். கத்தி வச்சா இருக்க வேண்டியதில் பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது. உங்களுக்கு கேமரா தெரியுதான்னு தெரில. சாப்பிட்டு பார்க்கலாம்.
நல்லா இருக்குன்னு சொல்லு.
உங்களுக்கு முடிச்சதுக்கப்புறம் நல்லாவே இல்லை.
கேமரா இருக்கும்போது அந்த பக்கம் படுத்துன்னு
ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாத படுத்துட்டு இருக்கிறாங்க. சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. சூப்பராக இருக்குது மக்களே.
கத்திட்டா சொன்ன கத்திட்டா
டிராகன் ஃப்ரூட்ஸ் சரியான டேஸ்ட். சாப்பிட்டியா தம்பி?
கத்திட்டா பா பா கத்திட்டா சொன்ன அடுத்தது தாத்தா.
சாப்பிடு. ம், தானே தரேன் தரேன். ஒரு கத்தியில் வேணாம், பிச்சு தர கையில நானே. ம், போதும். இது பாட்டிக்கு எடுத்து வச்சுக்குவோம். இது நைட்டு பாட்டி வந்து சாப்பிடுங்க. ஓகே மக்களே, அடுத்தது இது பாருங்க, இந்த பழம். அது என்ன பேர் மம்மி? இது பேர் ப்ளம்ஸ். Sorry, plums. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க பாருங்க, சாப்பிட்டு பார்க்கலாம். தக்காளி மாதிரி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் கொஞ்சம் டேஸ்ட்.
மக்களை இங்க பாருங்க, நான் தப்பிச்சா இருக்கிறேன் கையா. நான் குடிச்சா நான் எனக்கே ஒரு இது மக்களே. இவனால நான் கத்தில தான் குடிச்சேன். இப்ப எனக்கு வந்து
இந்தா. மக்களே, சரியான டேஸ்ட்டாக இருக்குது மக்களே. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சரி சரி, இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி நீங்கள் வீட்டில் கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொட்டை ஒன்று வருது. சாப்பிட்டதுக்கப்புறம் ஏதோ தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, ஏதோ ஒரு கொட்டை வருது மக்களே. ஆனால் சரியான டேஸ்ட்டாக இருக்குது.
கொட்டை.
சரியான டேஸ்ட்டு மக்களே.
இல்லைங்க, இது இதோட பழாம சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த கொட்டையே எனக்கு காமிக்கிறேன் கைஸ். நானே கைஸ் காமிக்கிறேன்.
சரியான டேஸ்ட்டாக இருக்குது
சரிங்களா? குட்டி ஆக்கி பார்க்கலாம்.
மக்களே. நான் வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா இந்த பழம் பேர் என்ன சரியாக தெரியல, சொல்லுங்கள். இது சரின்னு நினைக்கிறேன்.
ஆமா, சரிதான்.
இந்த பழம் வந்து கிலோ வந்து 400 ரூவா. நான் வந்து கால் கிலோ வாங்கிட்டு வந்தேன் ஒரு 100 ரூவாய்க்கு. இதே மாதிரி நீங்களும் வாங்கிட்டு வந்து கமெண்டில் பண்ணுங்கள்.
அடுத்தது ப்ளம்ஸ் வந்து கால் கிலோ 50 ரூபா வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி இது அப்படி தான், 50 ரூபா 100 ரூபா சரியாக தெரில, 100 ரூபா நினைக்கிறேன். இது ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்தோம். அம்மா தான் வாங்கினாங்க, நான் வாங்கலை. ஓகே, சரியான டேஸ்ட்டாக இருக்குது மக்களே. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, அது இப்போ ஸ்கூல்லேருந்து குழந்தைய கூப்பிட்டு வந்தேன் பாருங்கள். தம்பி எந்திரிங்க, ஸ்கூலில் வந்து வந்து துணி மாற்றிட்டு கிளம்புங்க.
துணி மாத்துறாங்க, அதை காட்டு.
ஓகே, துணி மாற்றிட்டு மூஞ்சி கைகள் கழுவிட்டு வாங்க. ஓகே, பாய் சொல்லுங்கள். ஓகே, பாய் மக்களே, பாய்.
Darshan Shivani super channel, bye. Go go பிகா ஆகா.
ஓகே மக்களே, இதே மாதிரி உங்களுக்கு நல்ல நிகழ்ச்சிகளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Darshan Shivani YouTube channel. மக்களே, முதல் பாருங்க, சரியான டேஸ்ட் ஆகுது, அருமையான டேஸ்ட் மக்களே. மக்களே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரேட் ஓவர் மக்களே, அதனால ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்தோம். இனிப்பாக இருக்குது, ஆனால் ரேட்டு வந்து அதிகம்தான். என்ன கொட்டை தான் நிறைய வருது, அதான் பிரச்சனை.
அப்பா தின்னுச்சு.
ஓகே, இதே மாதிரி நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் எம்.